தன னா ன தன னா ன எல்லோர்க்கும் வாய்க்காதே தவம் என்றாரே தெய்வ புலவர் வள்ளுவரே. தியானம் என்பது முதல் படியே, அடுத்து தவம் என்பது மறுபடியே, அதற்கு அடுத்த படிக்கட்டே வரமாகுமே, அது தெய்வம் காட்சி தந்து அருள்வதே ஆகுமே. எல்லோர்க்கும் வாய்க்காதே தவம் என்றாரே தெய்வ புலவர் வள்ளுவரே. இது உண்மையே, இது உண்மையே. தவத்தில் மூன்று வகை உள்ளது என்று கீதையில் சொல்கிறார் கிருஷ்ணரே. ஆத்ம ஞானத்திற்கு செய்யப்படும் தவமே சாத்வீக தவமே ஆகுமே. தனது நன்மைக்கு மட்டுமே செய்வதே ராட்சச தவமே ஆகுமே. அதில் குழந்தை வரம் செல்வ வளம் வேண்டி செய்வதுவே இத்தவமாகுமே. கொடியது கொடியது இவ்தவமே, இதன் பேரு தாமச தவமே. பிறரை துன்புறுத்தும் நோக்கத்திற்காக செய்யப்படும் தவமே தாமச தவமே.